மூணு பக்கமும் நம்ம வாசல் வச்சுக்கலாம்.
ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட் ராமன் பேசுகிறேன். இப்போ தேனி டவுன் புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் 2.5 சென்ட்டுக்குள்ளே ஒரு வீடு கிழக்கும் பார்த்துருக்கு. இந்த வீடு அங்கிட்ட ஒரு வாசல் இருக்கா? மொத்தம் 3 வாசல் வச்சு இந்த 2.5 சென்ட்டுக்குள்ளே வீடு வாடகைக்கு விட்டுருக்காங்க. வீட்டுக்குள்ளே போயெல்லாம் நாங்கள் இது பண்ண முடியல. வாடகை கிழக்கு பார்த்த ஒரு தெருவு, வடக்கு பார்த்த ஒரு தெருவு, அங்கிட்ட ஒரு தெருவு, மேற்கையும் ஒரு தெருவு.
மேற்கு மேற்கு மேற்கு.
இப்படி தான் வீடு. மொத்தம் அவங்க கோடு பண்ணி கேட்குறது வந்து 23 லட்சம் கேட்குறாங்க. 2.5 சென்ட்டுக்கு மேலே இருக்குது இடம். பேசும்போது குறைச்சி பேசிக்கலாம். வாங்க அப்படியே. இது வந்து கிழக்கு பார்த்த வாசல், இது வடக்கு பார்த்த வாசல் ஒரு வீடு. இந்த வீடு தனித்தனி சர்வீஸ் இருக்குது, போர் இருக்குது, மோட்டார் இருக்குது, எல்லாம் இருக்குது. இது வடக்கு பார்த்த வாசலுக்கு வாடகைக்கு விட்டுருக்காங்க இந்த பக்கம். இன்னொரு வீடு வந்து மேற்கு பார்த்தது. இதுக்குள்ளே தான் இந்த 2 செண்டு ரெண்டுக்கு மேலே இருக்குது இந்த வீடு. இது மேற்கு பார்த்த வாசல், இதுவும் தெருவு தான். 3 பக்கம் தெருவு வந்து இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்ல வீடு, புது வீடு தான். ஒரு 10 வருஷம் கட்டுமானம், தனிப்பட்ட முறையில் நல்ல முறையில் 3 வீடாக வாடகைக்கு விட்டுருக்காங்க. தனித்தனி சாஸ்திர பிரகாரம் லெட்டின் பாத்ரூம்லாம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. 23 லட்ச ரூபா அவங்க சொல்கிறாங்க. இது வடக்கு வாசல். வேணுங்கிறவங்க 9865742067 நம்பருக்கு கூப்பிடுங்க. 3 வீட்டுக்குள்ளே போய் நாங்கள் எடுக்க முடியாது வீடியோ. உள் வீடு எல்லாம் தேவையில்லை. இன்னும் டைல்ஸாக போட்டிருக்காங்க உள்ள தரை. ஏன்னா தரை டைல்ஸா சிமெண்டா ஒரு அதை மட்டும் கட்டி பாருங்கள்.
சிமெண்ட் தெரியல.
புது பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப பக்கம். டைல்ஸ் தான் போகிறோம். எல்லா வீடும் டைல்ஸ் தானே. பூரா ஆர்சி போட்ட கட்டடம் தான், தகராறு இல்லை.
ஆர்சி.
பூரா ஆர்சி தான். ஆர்சி தானே, தகர இல்லைன்னா எல்லாம் ஆர்சி.
இல்லை, எல்லாமே ஆர்சி.
மேலே வேறு தேவைப்பட்ட ஒரு வீடு எடுத்துக்கலாம், அப்படியே எடுத்துக்கலாம்.
மேலே தேவைன்னா மேலே அப்படியே மாற்றி வச்சுக்கலாம்.
சரி, வணக்கம். 9865742067 நம்பருக்கு கேளுங்க. நல்ல முறையில் முடிச்சிடுவோம். கிட்டத்தட்ட ஒரு 2.5 சென்ட்டுக்கு நெருக்கி வரும் இந்த வீடு. ரெக்கார்டு பிரகாரம் நல்ல இடம். வாங்க.